நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது அங்காளம்மன் வசியம். இந்த வசியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அங்காளம்மனாக இருக்கட்டும், அது மேல்மலையனூராகட்டும், எந்த அங்காளம்மனாக இருக்கட்டும், ஒரே ஒரு வசிய மந்திரம் இது மட்டும்தான், சரிங்களா? சொல்லப்போனால் இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஹரிஷ் அவர் பேர், அவர் ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்காரு. அதுக்காண்டி அவருக்காண்டியும் உங்களுக்காண்டி நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். எந்த சுவிட்சுமெல்லாம் பண்ணுறேன். எனக்கு தேவையானது நான் சொல்கிற மாரி தான். இந்த மந்திரத்துக்கு உங்கள் குருதட்சிணையாக நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது மட்டும் போதும், எதுவும் வேணாம். இதுக்கு மேலே பதிவுக்குள்ளே போகலாம். சரி, முதலே சொல்லிடுறேன், தயவு செஞ்சு ஒயிட் மேஜிக் பண்ணுறவங்க மட்டும் இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. அதாவது ஒயிட் மேஜிக் பிளாக் மேஜிக்னு ரெண்டு இருக்கும், சரிங்களா? எல்லாம் தெரிஞ்சால் தான். பிளாக் மேஜிக் அப்படிங்கிறவங்க ஏவல் பில்லி சூனியம் பண்ணுறவங்க, ஒயிட் மேஜிக்ங்கிறவங்க அதை பண்ண ஏவல் பில்லி சூனியம் பண்ணதை வந்து எடுக்கிறவங்க, அதை காப்பாற்றுறவங்க நல்லதை மட்டும் தான் பண்ணுவாங்க. அதுமாரி நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறவங்க மட்டும் இந்த அங்காளம்மனோட வசியத்தை பண்ணுங்கள். அப்படி இல்லை இந்த தெய்வத்தை வச்சு நான் பிளாக் மேஜிக் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் க்ளோஸ் ஆகிடுவீங்க. அதனால தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஆனால் இவ ஒரு தாய், நம்ம எல்லாருக்குமே தாய், சரிங்களா? சக்தியோட வடிவமே தான் ஒவ்வொரு வடிவமும் இருக்குது. தெய்வத்தை, அதாவது நம்ம சிவனோட சக்தி, அதனுடைய ஒவ்வொரு அம்சம்தான், ஒவ்வொரு அம்சம் தாய். தாய் வந்து குழந்தைக்கு வந்து நல்லது தான் பண்ணும். அந்த தாயை வச்சே நம்ம கெட்டது பண்ண நினைக்கிறப்ப வந்து கண்டிப்பாக குழந்தைய வந்து தண்டிக்க தான் செய்யும். அதை மனசில் வச்சுக்கோங்க. சரி, நம்ம பூஜைக்குள்ளே போயிடலாம். இதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூஜை முறை பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் நீங்கள் பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நான் ஒரு பூஜை முறையை நான் கரெக்டாக சொல்லிட்டு வரேன். அதில் வந்து ஆல்ட்ரா கேட்குறாங்க, இந்த விஷயத்துக்கு பதிலாக இது பண்ணலாமா, இந்த விஷயத்துக்கு பதிலாக இது பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படி முடியாதுங்க. ஏன்னா நம்ம சித்தர்கள் சொன்ன முறை, இந்த விஷயம், இந்த முறை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னா அப்படி தான் பண்ணியாகணும். அதில் வந்து நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். நான் ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு மூலிகை சொல்கிறேன். அந்த மூலிகைக்கு பதிலாக இங்கே மூலிகை கிடைக்க மாட்டுது, நான் வேறு மூலிகை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அப்படி கேட்குறதே தப்பு. அந்த மூலிகை தான் பண்ணி ஆகணும், சரிங்களா? இதுதான் உண்மை. இந்த விஷயம் பண்ணால் தான் சித்தியாகும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முதல்ல நீங்கள் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, இல்லை இந்தியாவில் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, இதை வந்து அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கணும். 48 நாட்கள் நீங்கள் அந்த பூஜை முறையை பண்ணுற மாதிரி இருக்கும். அமாவாசை நீங்கள் ஆரம்பிக்கீங்க அப்படின்னா மொதல் நாள் போய் கடலில் குளிச்சுட்டு வரணும். சரிங்களா? கடலில் குளிச்சுட்டு கொஞ்சம் கடல் நீரை வந்து ஒரு செம்பு பாத்திரமோ செம்பு ஒரு சொம்போ அதில் வந்து கொஞ்சம் கடல் நீரை கொண்டு வந்துடணும். சரிங்களா? அது ரொம்ப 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 முக்கியம். அதை கொண்டு வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி அமாவாசை பூஜை பண்ண போகிறீங்கன்னா மொதல் நாள் உங்கள் பூஜை அறையில் அந்த கடல் நீரை வந்து நல்லா தெளிச்சு விட்டு நல்லா சுத்தமாக அதை வந்து தொடச்சிடுங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா 2 செம்பு தட்டு. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தட்டு அப்படின்னா ஒரு பிளேட்டு சும்மா நம்ம, ஏன்னா நான் ஒரு யந்திரம் கொடுப்பேன், அந்த யந்திரம் எழுதுகிற அளவுக்கு கொஞ்சம் பெரிய தட்டாக இருக்கணும். 2 செம்பு தட்டு தேவை. அப்புறம் குங்குமம், விபூதி. ஆனால் இந்த 48 நாட்களுமே நீங்கள் வந்து தாய்க்கு வந்து நீங்கள் நைவேத்தியம் வைக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம், அதையும் மனசில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ நான் பூஜை முறைக்கு போயிடலாம். இப்போ நீங்கள் கடல் நீரை கொண்டு வந்து பூஜை அறையில் தெளித்து சுத்தம் பண்ணிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க. அமாவாசை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் இந்த மந்திரம் சொல்லணும். மற்ற நேரத்தில் சொன்னீங்கன்னா அந்த மந்திரம் சித்தி ஆகாது. ஏன்னா சொல்லப்போனால் இந்த மந்திரம் வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்ததுங்க. அதனால் விளையாட்டாக கூட விளையாட்டுக்காண்டி நீங்கள் தயவு செஞ்சு இதை முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட ரொம்ப மிகப்பெரிய விளைவு உங்களுக்கு ஏற்படும். அதனால தான் சில மந்திரங்கள் நான் பதிவு பண்ணாமையே விட்டுருந்தேன். இந்த அன்பர் கேட்டதால் வந்து இந்த மந்திரத்தை பதிவு பண்ணுறேன். சரிங்களா? அமாவாசை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நம்ம அங்காளம்மன் உங்கள்கிட்ட திருவுருவ படம் இருந்துச்சு அப்படின்ட்டுனா அந்த திருவுருவ படத்தை கிழக்கு முகமாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்ட்டுனா கூகுள்லேயே நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அப்படி ஒரு அங்காளம்மன் திருவுருவ படத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நீங்கள் கிழக்கு நோக்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் வந்து வடக்கு முகமாக அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு அங்காளம்மன் திருவுருவ படம் இருக்கணும். அந்த திருவுருவ படத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு, நெய் தீபம் ஏற்ற வேண்டும். சரிங்களா? ஒரே ஒரு திரி மட்டும் போடணும். நீங்கள் வந்து காட்டன் திரியை போட்டாலே போதுமானது. எண்ணெய்னு பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய் பயன்படுத்த வேண்டும். மற்ற எந்த எண்ணெயும் பயன்படுத்தக்கூடாது. இழுப்பெண்ணெயில் தீபம் போடணும். சரிங்களா? அந்த எண்ணெய்க்கு முன்பாக நீங்கள் நான் செம்பு தட்டு சொன்ன பார்த்தீங்களா, செம்பு பிளேட் சொன்ன பார்த்தீங்களா, 2 செம்பு பிளேட் வச்சுக்கணும். அதில் ஒன்றில் வந்து குங்குமத்தை பரப்பிக்கணும், இன்னொன்றில் விபூதியை பரப்பிக்கணும். சரிங்களா? அந்த குங்குமம் விபூதி ரெண்டுலேயும் பரப்பிக்கிட்டு நான் எந்திரம் வந்து ஸ்லைட் ஷோவில் ஃபோட்டோ கொடுத்துருக்கேன். அது ரெண்டுத்துலேயுமே மாதுளை மரத்தோட குச்சி. சரிங்களா? அதை சும்மா சாபன வித்தியில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நெகம் படாமல் மட்டும் அந்த குச்சியை உடச்சிட்டு வந்துட்டு அந்த குங்குமத்துலேயும் அந்த விபூதிலையும் நீங்கள் வந்து அந்த எந்திரத்தை வரைஞ்சிடணும்.
நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்க்கு மிகவும் பிடித்தது அங்காளம்மனுக்கு பால் பாயாசம். தினமும் வைக்கணும், ஒரு நாள் கூட விடக்கூடாது, தினமும் வைக்கணும். அதுபோல் மாம்பழம் கண்டிப்பாக அந்த பூஜையில் இருந்தே ஆகணும். பூஜையில் மாம்பழம் இல்லாமல் இந்த மந்திரம் சித்தி ஆகவே ஆகாது. மாம்பழம் அதுபோல் பால் பாயாசம் ரெண்டுமே தினமும் வைக்கணும், சரிங்களா? இதை வச்சுட்டு நீங்கள் வந்து எப்பவும் போல் கணபதி மந்திரத்தை, அதாவது வடக்கு நோக்கி நீங்கள் அமர்ந்து கொள்ள வேண்டும். தரை விரிப்பு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற தரை விரிப்பாக இருக்கணும். நீங்கள் வஸ்திரம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற வஸ்திரம் பயன்படுத்த வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சிவப்பு நிற வஸ்திரம் பயன்படுத்த வேண்டும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த 3 நாட்கள் மட்டும் மந்திரம் சொல்லாமல் அந்த 3 நாட்கள் கடந்த பின்பு இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிங்க. சரி, இப்போ வந்து ஒரு நாளைக்கு 108 ஒரு வீதம் 48 நாட்கள் நீங்கள் மந்திரம் சொல்லணும். அதுபோல் இந்த நீங்கள் மந்திரம் சொல்லி முடித்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த குங்குமத்தை பரப்பி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஒரு பிளேட்டு, அதுலேருந்து ஒரு உங்கள் மோதிர விரல் கட்டை விரல் சேர்த்து ஒரு சும்மா நம்ம குங்குமம் பூசுவோம் பார்த்தீங்களா, அது போல் குங்குமத்தை எடுத்து உங்கள் நெஞ்சு மார்பு குழி, தொண்டை குழி, அது போல் உங்கள் 2 புருவ மத்திக்கு நடுவில் வந்து பொட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுபோல் அந்த விபூதி அதை எடுத்து சுத்தமான பன்னீர் அதில் கலந்து ஒரு சும்மா ரொம்ப இல்லை, அதே போல் நம்ம குங்குமம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே போல் அந்த விபூதியை கொஞ்சம் எடுத்து பன்னீரில் கலந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே அருந்திடணும், சரிங்களா? அடுத்த நாள் மறுபடியும் புதுசாக நீங்கள் குங்குமம் விபூதியும் பரப்பி அந்த எந்திரத்தை வரையணும். சரி, நம்ம ஒவ்வொரு சிட்டிகை யூஸ் பண்ணிட்டோம், பாக்கி இருக்கிறதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை சேகரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் மந்திரம் சொல்ல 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 அந்த குங்குமத்துக்கும் விபூதிக்கும் சக்தி ஏறிக்கிட்டே இருக்கும். அது பிற்காலத்தில் உங்களுக்கு உதவும். அதை நான் எப்படின்னு சொல்கிறேன், சரிங்களா? இவ்வாறு 48 நாட்கள் நீங்கள் வந்து இந்த மந்த முறையை பயன்படுத்தணும். ரொம்ப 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 விரத முறைகள் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா தாய் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப உக்கிரமான ஒரு சக்தி வாய்ந்த உருவம். அதனால் விரத முறைகள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப கண்டிப்பாக இருக்கணும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி சபரிமலைக்கு மாலை போட்டால் எப்படி விரதம் இருப்போமோ அந்த அளவுக்கு விரத முறைகள் இருக்க வேண்டும், சரிங்களா? செருப்பு போடக்கூடாது, தலையும் வைக்கக்கூடாது, பாய் விரித்து படுக்கக்கூடாது. ஒரு சிகப்பு நிற ஒரு பெட்ஷீட்டோ இல்லை துணியை விரித்து அதில் மட்டும் படுத்துக்கோங்க. கணவன் மனைவி உடலுறவு இருக்கக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, கெட்ட எண்ணத்தை நினைக்கக்கூடாது, கெட்ட மனிதர்களை பார்க்கக்கூடாது, ஆண்களாக இருந்தால் ஒரு பெண்ணை பார்க்குறீங்க அப்படின்னா சகோதரியாகவும் தாயாகவும் தான் பார்க்க வேண்டும். தப்பான எண்ணத்தில் பார்க்கக்கூடாது. இப்படி இருந்தால் தான் இந்த மந்திரம் சித்தியாகும். இவ்வாறு பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் நீங்கள் பூஜை இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்களோ, இந்த விரத முறைகள் இருக்கீங்களோ, தாயானவள் உங்களுக்கு வந்து நேரடியாக கூட காட்சி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. என்னோடய அனுபவ முறையில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தாய் நேரடியாக காட்சி கொடுத்தா. சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் விரத முறைகளில் கொஞ்சம் கொஞ்சம் குறைபாடு இருக்குது அப்படின்னா உங்கள் கனவுல வந்து தாய் வந்து காட்சி கொடுப்பா. நீங்கள் வந்து நல்லா ஃபீல் பண்ணலாம். தாயே வந்து உங்கள்கிட்ட பேசுவா. தாயே வந்து பேசுவா. பேசி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பா. சரிங்களா? நீங்கள் கண்ணா நான் என்னோடய பாருங்கள், நான் சொல்கிறப்ப என் முடியெல்லாம் சிலுக்குது. தாயே நேரில் உங்கள்கிட்ட வந்து அப்படியே பேசுவா. என்கிட்ட பேசினா வச்சு சொல்கிறேன். தாய் நேரில் வந்து பேசி உனக்கு என்ன வேணும், எதுக்காக என்னை கூப்பிட்டு அப்படின்னு கேட்பா. நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேணாம். என் வாழ்நாள் முழுக்கவும் எனக்கு நீ துணையாக இருந்து நான் கேட்குறத மட்டும் செஞ்சு கொடு. அதுவும் நல்ல விஷயத்த இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கும் சரி, என்னை தேடி வரும் பக்தர்களும் சரி, நான் நல்ல விஷயத்த செய்யணும், அதுக்கு நீ எனக்கு உறுதுணையாக இரு, எனக்கு துணையாக இரு அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். அப்படி மட்டும் சொல்லுங்கள். வேறு எதுவும் எனக்கு அவங்கள வந்து ஏவல் பண்ணும், சூனியம் பண்ணும், பில்லி ஏவல் சூனியம் இப்படிலாம் சொல்லிடாதீங்க. ரொம்ப பிரச்சனை வரும். கேட்குற கொஷின் நம்ம சொல்கிற ஆன்சர் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம சொல்கிற ஒரு பதிலில் தான் இருக்குது அவள் வந்து நமக்கு வந்து நல்லது பண்ணுறதும் கெட்டது பண்ணுறதும். அதனால் பர்ஃபெக்டாக சொல்லுங்கள். என் வாழ்நாள் முழுவதும் என் கூட இருந்து என்னை தேடி வரவங்களுக்கு நான் நல்லது பண்ணணும், அதுக்கு நீ என் கூட துணையாரு, அதை மட்டும் கேளுங்க, அது மட்டும் போதும். அவள் கையில் பார்த்தீங்கன்னா சக்கரா இருக்கும். சரிங்களா? நம்ம விநாயகர் கையில் இருக்கும் பார்த்தீங்களா சக்கராஸ், அதுமாரி சக்கராஸ் இருக்கும். அதுலேருந்து உங்களுக்கு வந்து நல்லா ஃபீல் பண்ணலாம். அதுலேருந்து வைப்ரேஷன் உங்கள் தலையில் வந்து இறங்க நல்லா ஃபீல் பண்ணலாம். ஏன்னா என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன். அப்படியே வந்து தலை வந்து அப்படியே அதிரும் உங்களுக்கு, அப்படியே அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணலாம். அவ்வளோதான், உங்களுக்கு பூஜை முடிஞ்சுது. சரி, இப்போ வந்து நீங்கள் படையல் வச்சிங்க பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் மட்டும் தான் சாப்பிட்ணும். இந்த 48 நாட்களும் அந்த பூஜை அறையில் வந்து வேறு யாருமே நுழையக்கூடாது. பூஜை பண்ணுறவங்க மட்டும்தான் நுழையணும், மற்ற யாருமே நுழையக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாரி ஒவ்வொரு நாளுமே அந்த 2 தட்டில் சொன்னோம் பார்த்தீங்களா, குங்குமம் விபூதி ரெண்டையுமே மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வச்சுக்கோங்க. நீங்கள் பயன்படுத்தினதுக்கப்புறம் கொஞ்சம் சேகரித்து வச்சுக்கிட்டு குங்குமம் பாதி விபூதி பாதி சேகரித்து வைப்போம் பார்த்தீங்களா. அதை வந்து யாராவது ஏவல் பில்லி சூனியம் இல்லை பேய் பிடிச்சவங்க அப்படின்னு வந்தாங்க அப்படின்னா இந்த குங்குமம் விபூதியும் கலந்து உங்களுக்கு அவங்க நீங்கள் வைக்கக்கூட வேண்டியில்லை. இந்த குங்குமத்தையும் விபூதியும் எடுத்துகிட்டு கிட்டக்க போனாலே போதும், அவங்க உடம்புல எப்பேற்பட்ட பேயாக இருக்கட்டும், ஏவல் பிள்ளையும் சூனியம் பண்ணி வந்துருக்கட்டும், உடனே விலகிடும். அவங்க வந்து அலறி அடிச்சுட்டு ஓடுவாங்க. நீங்கள் அந்த குங்குமத்தை விபூதி எடுத்து கொண்டு வந்து அலறி அடிச்சுட்டு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தியை வாய்ந்ததாக இருக்கும். சரிங்களா? வேறு மற்றபடி எந்த ஒரு கருத்தும் கிடையாது. முழுக்கம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், விரத முறை கரெக்டாக இருங்க, எண்ணம் தூய்மையாக இருக்க வேண்டும். தயவு செஞ்சு தப்பான விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்திடாதீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஏன்னா இது வந்து உயிருக்கே ஆபத்தாக விளையக்கூடும். அதெல்லாம் திருப்பி சொல்கிறேன். சரி, இந்த பூஜைக்குரிய மந்திரம் என்னன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஹரி ஓம் அங்காள பரமேஸ்வரி கபாலி சூலி ரணபத்ரகாளி சர்வ மோகினி பைரவி நீலி எனக்கருள்வாய் அங்காளம்மா வாக்கு என் மனதில் வருக வருக மந்திர சித்தி காரிய சித்தி வாக்கு பலிதம் தருக தருக சிவாய நம ஸ்வாக. இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் மந்திர சாப நிவர்த்தி, உடல் சாப நிவர்த்தி, உடல் கட்டு திசை கட்டு எதுவுமே அவசியம் கிடையாது. மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் நினச்சி தியானம் பண்ணிக்கோங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், குருவை நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை 108 ஒரு வீதம் 48 நாட்கள் சொல்லுங்கள். 48 நாட்கள் நைவேத்தியம் வைங்க, அதை நீங்களே சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணுங்கள். நான் யந்திரம் சைட் சொல்ல போகிறேன், அந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நல்லது நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க, ஆனால் கெட்டதை நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அழிஞ்சிருவீங்க. அது மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.